கா எழுதுங்க. ஞா ச க ஞ ச ஞ ஞ க ஞ ச ஞ. பரவாயில்ல பரவாயில்ல. ட ஊது ஊது. ஓடி போயிடும். சரி ஓகே. ட மூணு சொல்லினா க ஞ ச ஞ ட ந த த தனபால் எழுதுவோம்ல. ஐயோ த ந ப ப ம.
எப்படியே
தெரியும் தெரியும். சரி சரி. எழுதுங்க. அது மாதிரி தான், அது மாதிரி தான் எழுதுங்க.
முன்னாடியா
த ந ப டக் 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 ம ம ப ம. அடுத்து ய ர ய ய ர ய ர.
பாருங்க,
என்ன எழுதிருக்கீங்க?
மாம்பழத்துக்கு
மாம்பழத்துக்கு எழுதிட்டீங்களா? சரி. ப ம ய ர. யாவும் போட்டு சின்ன ர போடுவோம்ல. ஏ எப்படி போடுவீங்க?
அதான்.
டபுள். ய ர. இங்கே நேரம் அப்பாவுக்கு காட்டணும். காட்டிட்டு எழுதுங்க. ய ர சின்ன ர. இப்போ சின்ன ல ல வ. சின்ன ல, சின்ன லடா, பெரிய ல இது இல்லை, இது மாம்பழத்துக்கு வர ல இல்லை, சின்ன ல ல வ வ வசந்தா எழுதுவோம்ல அந்த மாதிரி சின்ன ல போட்டுட்டு அப்புறம் அப்படியே ஷார்ப்பாக போடுவோம்ல சின்ன ல. சின்ன ல வ வ வசந்தா வ. இப்போ மாம்பழத்துக்கு வர ல மாம்பழம் ல ல ல. ல ஒழுங்கா போடு. லாவா போட்டிருக்க? மாம்பழத்துக்கு வர லாடா. என்ன பண்ணி வச்சிருக்க? ஏய் அழகாக போடுவ, என்ன இப்படி போடுற? அழகாக போடுங்க. மாம்பழத்துக்கு வரல. அங்கே போடுங்க. ல பெரிய ல. ஊக்கு போடும்ல ல பெரிய ல. பெரிய ர ந ந ரெண்டு சொல்லிண்ணா. Very good. சொல்லுங்க.
க ஞ ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ர
ல ல ல
ல ல ர
வ. ஆ.
க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல ல ல ர ந. க ங ச ஞ ட ட ந த ந ப ப ம ய ர ல வ ல ல ர ந.
Very good.